பார்த்துக் கொண்டிருப்பது thamarai Tamil news.
அகரம் திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அடுத்த அகரம் கிராமத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு திரௌபதி அம்மன் கோவிலின் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தீ மிதித்து தங்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர். இதில் பெரியவர்கள், சிறியவர்கள், ஆண்கள், பெண்கள் தங்களது குழந்தைகளை தோளில் சுமந்து தீ மிதித்து நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர். இக்கோயிலில் இந்த திருவிழா சில நாட்களுக்கு முன்பு கோலாகல கொடியேற்றத்துடன் துவங்கி திருவிழாவை முன்னிட்டு தினமும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும், திரௌபதி அம்மன், தர்மர், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், கிருஷ்ணன், அறிவான் ஆகிய தெய்வங்களுக்கு வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு வீதி உலாவும் நடைபெற்றது. இவ்விழாவில் புகழ்பெற்ற பூசாரிகளை கொண்டு மகாபாரத பஞ்ச பாண்டவர்கள் கதையை படித்து தர்மர் பிறப்பு, அர்ஜுனன் பிறப்பு, அம்மன் பிறப்பு, அர்ஜுனன் வில் வளைத்தல், அர்ஜுனன் மாட்டு விரட்டுதல், திரௌபதி திருமணம், பூச்செறிதல், அரவான் கடபலி உள்ளிட்ட 18 நாட்கள் வெகு விமர்சனமாக நடைபெற்றது. திருவிழாவின் இறுதி நாளன்று திரௌபதி அம்மனுக்கு வேண்டுதல்படி தீ மிதித்து நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர். இந்த திருவிழாவில் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்த கோடிகள் கலந்து கொண்டு அம்மனின் அருள் ஆசி பெற்று சென்றனர்.